Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். சமீபமாக மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை பாடல் நான்கு விளக்கத்தோடு பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த திருப்பாவை வாசனங்கள் ஒவ்வொன்றும் வாசிக்கும் பொழுது அவ்வளவு சுவைபட ஆண்டாள் நாச்சியார் எழுதியிருக்காங்க. தமிழை அவ்வளவு அழகாக எழுதியிருக்கின்றார். மிக எளிய நடையில ஆனால் பல பொருள் பதிந்து பக்தியை அழகாக ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாடலிலேயும் பல்வேறு தன்மையுடன் விளக்கியிருக்கின்றார். ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா புது புது கருத்துக்களை, புது புது விளக்கங்களை சொல்லுது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த நாலாம் பாடல், திருப்பாவை நாலாம் பாடல் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலை நம்ம ஒரு முறை படிச்சிடலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை மழையுடன் ஒப்பிட்டிருக்கின்றார். மழை எவ்வாறு பெய்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இங்கே மழைன்றதை எதை குறிப்பிடுகின்றார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம அந்த காலத்திலேயே மழை எப்படி பெய்யுது, அந்த வான சாஸ்திரத்தை எல்லாம் பெரியவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே வானத்தை இப்படி பார்த்துட்டே சொல்லுவாங்க, என்ன நேரம் ஆகுது, மணி பன்னெண்டு ஐம்பது ஆகுதுப்பா, இல்லை ஒரு மணி ஆகுது அப்படின்னு கடிகாரம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே வந்து வான சாஸ்திரத்தை படித்திருந்திருக்கிறார்கள். வானத்தை பார்த்து நேரத்தை எல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் தாத்தாலாம் அப்படி தான் பண்ணுவாங்க, வானத்தை இப்படி பார்ப்பார், பார்த்துக்கிட்டு இப்போ மணி இது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அவங்க எந்த நூலையும் படிக்காமல் சொன்னது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அனுபவம் கொண்டு மற்றும் அந்த சீதோஷ்ண நிலை இயற்கையை நன்கு படித்திருந்தார்கள்.
அப்படித்தான் இப்போது ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மழை எப்படி பெய்ய, எப்போ எழுதுன பாட்டு மழை எப்படி பெய்யுது அப்படின்றத கண்ணனோடு ஒப்பிட்டு இங்கே பாடியிருக்காங்க. முதல்ல அந்த வரிகளை இன்னொரு முறை நம்ம இரண்டு வரிகளாகவும் நான்கு வரிகளாகவும் பிரித்து படித்து அதனுடைய பொருளை பார்க்கலாம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. இதற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழி கடல்லையே எப்பவுமே படுத்து உறங்கக்கூடிய கண்ணனே, இந்த கடல்ல இருக்கிற நீரை வந்து நம்மளால அளவிட முடியாது. அதுலேயும் மழை பெஞ்சிருச்சுன்னா கடல் நீர் அளவு வந்து உயர்ந்திருக்கும். அப்போது எவ்வளவுன்னே சொல்ல முடியாது, கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் கடல் நீர் இருக்கும், அளவிட்டு சொல்ல முடியாது. அந்த மாதிரி உன்னுடைய கருணை வந்து அளவிட்டே சொல்ல முடியாது. உன்னுடைய கருணை பக்தர்கள்கிட்ட நீ வந்து பொழிய ஆரம்பிச்சிட்டேன்னா அதற்கு அளவு இன்னது அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்த வரியில ஆழியில் புக்கு முகர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த வரியில என்ன சொல்றாங்க, பெருங்கருணை கொண்ட கண்ணனே, நாங்கள் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு. நீ என்ன பண்ற, அந்த கடல்ல புகுந்து முங்கி எழுந்து அப்படியே ஆர்ப்பரித்து மேலே வானத்துக்கு போ அப்படின்னு. அதாவது நீ கடல்ல மூழ்கிட்டு மேலே வானத்துக்கு ஆர்ப்ப ஆர்ப்பரித்து கொண்டு மேலே போயிரு. போன பின்னாடி அடுத்த வரியில சொல்றாங்க, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில். மேலே போயிட்டு உன்னுடைய கருத்த நிறம் இருக்கு இல்லையா, அழகான நிறம், எல்லோரும் விரும்பி ரசிக்கக்கூடிய நிறம், அந்த நிறத்தை போல மேகத்தை வந்து கருக்க செய்ய, அது உன்னால தான் முடியும். ஏன்னா இந்த பூலோகத்தை மூன்று உலகத்தையும், பூலோகம் மேலோகம் இன்னும் எத்தனை லோகம் இருக்கோ அத்தனையும் காத்து ரட்சிக்கக்கூடியவன் நீ. அனைத்து உயிர்களுக்கும் கருணை மழை போல கடல் போல கருணை காட்டுபவன் நீ. அதனால உன்னால தான் நல்ல மழையை பெய்ய செய்ய முடியும். இப்போ மழை தேவை. நாங்கெல்லாம் இந்த பூலோகத்தில் வாழ்கிறோன்னா எங்களுக்கு பஞ்சம் பட்டினி பசி இல்லாமல் வாழணும். அதனால் இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கின்ற கண்ணா, நீ இந்த கடல்ல மூழ்கி எழுந்து அப்படியே ஆர்ப்பரித்து மேலே போ, வானத்துக்கு போ. போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேகங்களை உன்னுடைய தேக நிறமாக கருப்பாக மாத்திரு. மழை மேகம் வந்து கருப்பாக மாறினாதானே மழை பெய்யும். எப்படி இங்கே பாருங்க, அதாவது இதில் என்ன தெரியுது, நம்ம வந்து இப்பெல்லாம் புத்தகத்தை படித்து சயின்ஸ் அப்படின்னு ஒன்று படிக்கிறோம். படிச்சுட்டு அதிலிருந்து மழை எப்படி பெய்யும் அப்படின்றதெல்லாம் படிச்சுட்டு ஆராய்ச்சி செய்துக்கிட்டு வானிலை அறிக்கையெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆண்டாள் நாச்சியார் அன்றைக்கே சொல்லி வச்சுருக்காங்க எப்படி மழை பெய்யும் அப்படின்னு. எப்படி மழை பெய்யணும் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கண்ணனுடன் ஒப்பிட்டு அழகாக சொல்லியிருக்கார். இதில் விஞ்ஞானம், ஆன்மீகம், இயற்கை, அந்த கண்ணனுடைய பெருங்கருணை எல்லாத்தையும் கலந்து சொல்லியிருக்காங்க. அப்படி மேகத்தை உன்னுடைய தேகத்தை போல கருத்துக்க செய்த பின்னாடி அடுத்த வரியில சொல்லியிருக்காங்க, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். மூன்றாவது வரியை தொடர்ந்து நான்காவது வரியில சொல்றாங்க, அந்த பத்மநாபன் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் மிகவும் ஒளி பொருந்தியது. அந்த சக்கரத்தை போல மின்னல் வந்து மின்னணுமா, அந்த சக்கரம் மின்னலை ஏற்படுத்தணும். அதாவது தன்னுடைய நிறத்தை போல போய் நீ வந்து மேகத்தை கருக்க செய்து உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கரம் போல மின்னல் மின்ன வேண்டும், அது உன்னால முடியும், நீ செய்யி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு ஒரு ஓசையிடும் இல்லையா ஊதினால், அது போல இடி இடிக்கணுமா. வலம்புரி சங்கு ஓங்கி வாசிச்சா அதில் நாதமும் பிறக்கும். அது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஓங்கி வாசிக்கிறோமோ அந்த சத்தம் வந்து நல்ல தூரம் வரைக்கும் போய் சேரும். அந்த மாதிரி அந்த வலம்புரி சங்கு வாசிக்கும் போது இனிமையாக இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா இடி போல இடி இடிக்க செய்யணுமா. அந்த வலம்புரி சங்கு ஒரு கையில் வச்சிருப்பாரு, அதிலிருந்து வரக்கூடிய நாதம் போல அந்த நாதம் வந்து இடி போல இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வரியில சொல்றாங்க, சாருங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வருது இல்லையா, அதுக்கு என்னன்னா கண்ணனுடைய வில்லிலிருந்து அம்பு புறப்பட்டுருச்சுன்னா எந்த நோக்கத்தோடு புறப்படுகின்றதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும். அழகாக வில் பாய்ச்சக்கூடியவர், அந்த வில் போல அந்த மழை துளி வந்து பெய்ய வேண்டும். வில் வந்து கூர்மையாக இருக்கும், அந்த மழை துளி ஒவ்வொன்றும் பார்க்க அழகாக இருக்கும். நிறைய வில் வந்து புறப்பட்டால் எப்படி இருக்குமோ, நீங்கள்லாம் படத்தில் பார்த்துருப்பீங்க. நிறைய வில் தொடுத்தால் அதை பார்க்கும்போது தூரத்தில் அந்த மழை பொழியிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த வில்லு அப்படியே இடைவிடாது போகும்போது, நிறைய போகும்போது பார்த்திங்கன்னா அது மழை பெய்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி உன் வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்பு போல நீ மழை பொழிய செய்வாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரிகள் பார்க்கலாமா? வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதற்கு அர்த்தம், நீ இப்படி பொழிகின்ற மழையிலே நாங்கள் நீராடி இந்த உலகம் வளமாக வாழ்வதற்கு உன்னை வணங்குவோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடுவதாக பொருள் கிடைச்சிருக்கு. இந்த பாடலுக்கு விளக்கம் பார்த்தபோது நமக்கு இந்த மழையை பொழிய செய்வதற்காக ஆண்டாள் நாச்சியார் பாடினது போல தெரியும். ஆனால் உள்ளர்த்தம் இரண்டு அர்த்தங்களோட சொல்லியிருக்காங்க. உள்ளர்த்தம் என்னன்னா, பகவான் அந்த நாராயணன் பொழிகின்ற கருணை மழையிலே பக்தர்களாகிய நாங்கள் நினைந்து மனமுருக உன்னை வேண்டி வேண்டி நிற்போம். நாங்கள் வேண்டுகின்றனால இந்த உலகமே வந்து வளமாக இருக்கும் அப்படின்னு. பொதுவாகவே ஒருத்தர் வேண்டுனா இன்னொருத்தர் எப்படி வளமாக இருப்பாங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். இப்போது கோவில்களில் இல்லை பொதுவாக நிறைய வந்து யாகங்கள் வளர்ப்பாங்க. அந்த யாகங்கள் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக நன்மைக்காக வளர்ப்பாங்க. கோவிலில் வளர்க்குறதெல்லாம் அப்படித்தான். அதில் கொண்டு போய் நம்ம காசு கொடுக்குறோமா இல்லை ஏதாவது செய்கிறோமா? கிடையாது. இந்த உலகத்தில் எப்பாவது ஒரு அழிவு வருது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துவதற்காக யாகங்கள் வளர்ப்பது வழக்கம். நிறைய அந்தணர்கள் பார்த்திங்கன்னா நிறைய யாகங்கள் அமைதியாக தங்களுடைய வீட்டிலேயே வளர்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பேரழிவு வரும்போது அல்ல உலக நன்மைக்காக அல்லது உலகம் வளமையாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி செய்வாங்க. அப்போது எங்கேயோ இருக்கின்ற மற்றவர்களுக்காக நாமும் இந்த கண்ணனிடம் வேண்டி இந்த உலக நன்மைக்காக அவனிடம் இறைஞ்சி நிற்போம் அப்படின்றது தான் இதுக்கு கருத்தாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஆண்டாள் நாச்சியாரும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு பாசுரமும் பார்த்தீங்களா ஒவ்வொரு வகையான பொருள்களை வெளிப்படுத்துது. ஆனால் அதில் முதன்மையாக, அதாவது பிரதானமாக இருக்கிறது பக்தி தான். அந்த பக்தி ஆண்டாள் நாச்சியார் மற்றும் ஆயர்பாடியில் உள்ளவர்கள் மட்டுமே இந்த திருப்பாவை நோன்பை கடைபிடிக்கல. திருப்பாவை நோன்பை அவர்கள் கடைபிடிப்பதாக சொல்லி உலகத்துக்கே சொல்றாங்க. இப்படி திருப்பாவை நோன்பை மேற்கொள்ள வேண்டும், கண்ணனை இப்படியெல்லாம் வணங்க வேண்டும், அவன் இப்படிப்பட்டவனாக்கும் அப்படிப்பட்டவனாக்கும் அப்படின்னு வர்ணித்து பாடியிருக்கின்றார். சரி, இந்த பாடல் பொருள் புரிந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்குமே பகிரணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி போன்று தோற்றமளிக்கின்ற இந்த பெல் ஐகான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனும் தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அத்தனை பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். இது எதற்காக ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக வருகின்ற பார்வையாளர்களுக்காக நான் சொல்லக்கூடியது. புதுசாக வர்றவங்க என்ன இவங்க திடீர்னு என்னமோ சொல்கிறாங்களே ட்ராக் மாதிரி அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கான்னு அதுலேயே கஸ்டமர் கேர் நம்பரெல்லாம் கொடுத்துருப்போம். எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எங்களுடைய Viha Online இல் தினமுமே புதிது புதிதான பொருள்கள் நாங்கள் சேர்த்துக்கிட்டே வர்றோம். அதாவது ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம் நிறைய செஞ்சுருக்கேன். அதை வாங்கி நிறைய பேர் பயன் பெற்றிருக்கீங்க. ஆன்மீக ரீதியாக அனைத்து பொருள்களும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல பொருள்கள், அதாவது எல்லா டிப் எல்லா கேட்டகரியும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போய் பாருங்கள். Viha Online Shopping ஆப் தவிர Viha dot online e commerce வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அதையும் போய் பாருங்கள். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் வெளியூர்காரங்க, இந்த அட்ரஸ் எல்லாம் பார்த்து எங்களால் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக எங்களுடைய Viha கடையின் அட்ரஸ் கூகுள் ரூட் மேப்பில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கைட் பண்ணிட்டு வந்து எங்களுடைய Viha கடையில் சேர்த்து விட்டுடும். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அல்லது என்னுடைய ப்ராடக்ட்ஸ் லேபிள் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து விற்பனை செய்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. இத்தனை சொன்ன பின்னாடியும் கூட சிலர் என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய Viha லேபிளை ஒட்டிட்டு சில வெப்சைட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறதாக தகவல் வந்தது. அதெல்லாம் நாங்கள் வழக்கறிஞர் கொண்டு அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். இது எதுக்காக இதெல்லாம் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னா, எங்ககிட்டேருந்து பொருள்கள் வாங்கிட்டு போயிட்டு என்னுடைய பெயரை, என்னுடைய லோகோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வேற ஏதாவது கலப்படம் செய்து உங்ககிட்ட கொடுத்து உங்களை ஏமாத்துனாங்கன்னா அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, அப்படி ஏமாந்துராதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப இது ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் பேசும் பொழுதே சைடில் அந் அப்படி லேபிள் ஒட்டிட்டு வேறு வெப்சைட்டில் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஏமாற்றங்களை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online Shopping ஆப்பை டவுன்லோடு செய்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பொருள்கள் அப்லோடு பண்ணியிருக்கேன்னா பார்க்கணுமா இல்லை வாங்கணுமா, அந்த ஆப்குள்ளே நீங்கள் டவுன்லோடு செய்து வைத்த ஆப்குள்ளேயே போய் பார்த்துக்கலாம். வேறு எதையும் நீங்கள் தேடி போய் பார்க்க வேண்டாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய பதிவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் முடியட்டும், கட்டாயம் நீங்கள் கேட்குற பதிவுகள் கொடுப்பேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.